சத்யனா வணக்கண்ணா. ஏன்னா ஒரு மாதிரியா இருக்கு, என்னண்ணா ஆச்சு?
அதை ஏன்டா கேட்குற? எங்கள் அப்பா காலத்துல எப்படி விவசாயம் பண்ண இடம் இப்போ பார்த்தா முள்ளு மண்டி கிடக்குது. நானும் எ- என்னென்ன உரமாக போட்டு விளைச்சல் பண்ணிடலான்னு பார்க்குறேன், எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேதுடா. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலடா தம்பி. நீ ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்து சொல்கிறா.
ஏன்னா இத்தனை ஆடு மாடுலாம் ஒன்றா கட்டி வச்சிருக்காங்க, அதோட சாணத்தை ஒன்றா சேர்த்து வச்சின்னா அதே ஒரு உரம் தானே, அதே இயற்கையான உரம் தானே, அதில் எந்த பாதிப்பும் வராதுண்ணா. இதுக்கேனா ஃபீல் பண்ணுற? நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கணும், செயற்கை உரத்தோட இயற்கை உரத்துக்கு தானே பவர் அதிகம், எந்த பாதிப்பும் வராது. தயவு செய்து நீ நான் சொன்ன மாதிரி செய்யு, கண்டிப்பாக லைஃப் சக்ஸஸ் ஆகும். நீ don't feel feel பண்ணாதண்ணா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னடா சொல்கிற? இத்தனை நாளாக எனக்கு இது தெரியாம போச்சு. எத்தனை நாளாக வந்து மாடு ஆடு எல்லாம் மேயுது, எல்லாம் இந்த சாணத்தில் சும்மா வேஸ்ட் தான்டா பண்ணியிருக்கிற. இனிமேல் நான் சேகரிச்சு ஒரு உரமாக்கி நான் என்ன விவசாயம் பண்ணுறேன்டா. என் நல்ல ஐடியா கொடுத்தடா தம்பி. இனிமேல் நான் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன்டா. ரொம்ப நன்றிடா தம்பி.
One hour later.
டேய் டேய் தம்பி தம்பி டேய் டேய் நில்றா டேய். ஏன்டா இவ்வளவு வேகமா போற? ஏன்டா ஆளே பார்க்க முடியல, எங்கடா இருக்கிற, எங்க வேலை பார்க்கற?
ஐயோ, நான் இங்கே தான் கோயம்புத்தூர்ல வேலை செய்ய, கொஞ்சம் அர்ஜென்ட்டியா, கொஞ்சம் வேலை இருக்கியா உடியா.
என்ன தம்பி பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போல வா தம்பி.
ஐயோ, டீ வேணாம் ஒன்றும் வேணாம்யா, கொஞ்சம் அர்ஜென்ட் வேலையை கொஞ்சம் உடியா.
தம்பி உனக்கு வேணா டீ பரவாயில்ல, எனக்கு வாங்கி கொடு தம்பி.
ஐயோ, இப்படியே பேசினா இங்கேயே கக்கா போயிருனியா, ரொம்ப அர்ஜென்ட்டியா உடியா.
என்னது கக்கா போயிருவியா? என் காட்டுக்குள்ள எலிச்சத்த நாத்த அடிக்குதுன்னு நீ தான் காரணமா? அட பாவி சண்டாடா, இத்தனை நாளா நீ வந்து இந்த காட்டுக்குள்ள அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிறது நீ தானாடா?
உடியா அர்ஜென்ட்டியா உடியா.
என்னடா அடிச்சுண்டு ஏன்டா ஏ என் காட்டை நாசம் பண்ணது இல்லாம ம், வந்து நீ காட்டுக்குள்ள கக்கா போயிட்டு இருக்கிறியா நீ?
உடியா.
ம்? ஏன்டா ஏய்
ஓ ஓ நிறுத்தியா, ஓ நிறுத்தியா, எதுக்கே ஒரு சின்ன பையனை போட்டு அடிக்கிற? கேட்கறக்கு ஆளுன்னு நினைச்சு.
நீங்களா ஒரு மனுஷங்களாடா? மனுஷனா மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
தம்பி என் காட்டுல வந்து கக்கா போயிட்டே இருக்கான் தம்பி. நானே விவசாயம் பண்ண முடியல, உரமும் கிடைக்க மாட்டேங்குது. நானே ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள்ட்ட சொன்னல தம்பி, இவன் வந்து டெய்லி வந்து கக்கா போயிட்டே இருக்கான் தம்பி.
என்ன கொடுமை சரவணன் இது.
யோ, ஆடு மாடு சாணத்தில் உரம் போடலான்னு சொன்னது உண்மைதான். ஆனால் நான் உங்ககிட்ட இன்னொன்று சொல்ல மறந்துட்டியா, அது என்ன தெரியுமா? மனுஷனோட சாணமும் உரந்தாயா.
சைனாவில் பார்த்தீங்கன்னா மனுஷனோட சாணத்தை போட்டு தாயா விவசாயமே பண்ணுறாங்க. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, ஆடு மாடை விட மனுஷனோட சாணத்தில் தாயா பவர் அதிகம். நீ எந்த உலகத்துலயே இருக்கிற? இனிமேலாவது தெரிஞ்சுக்கோயா.
தம்பி என்ன தம்பி சொல்ற? எனக்கு இது தெரியாம போயிடுச்சே. இது தெரியாம அந்த தம்பியை வேற பிடிச்சி அடிச்சுட்டேனே. மொத வேலையா நாளைக்கு காலையில என் ஏரியால இருக்கிற எல்லா ஆளுகளையும் இறக்குறேன். விவசாயத்துல டாப்பா வரேன் தம்பி. இப்ப கருத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி தம்பி.
இருக்கேன். இது கூட தெரியாமல் விவசாயம் பண்ணுறக்கொண்டான். எந்த உரம் போட்டால் எந்த விளைச்சல் வரும்னு கூட தெரில. இவன் விவசாயம் பண்ணி எண்ணத்தை கிழிக்க போகிறானோ. சரியான அரைமண்டலாட்டுங்க.